ஜனவரி 7 மற்றும் 8ஆம் தேதி உலக முதலீட்டாளர்கள் மாநாடு சென்னையில் நடக்கிறது. 30க்கும் மேற்பட்ட நாடுகளிலிருந்து 100க்கும் அதிகமான வளரும் முதலீட்டாளர்கள் பங்கேற்பதற்கான வாய்ப்பை தமிழ்நாடு வழங்குகிறது. வர விரும்புவோர் கீழே குறிப்பிட்டுள்ள இணையதளத்தில் பதிவு செய்யவும்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jayachandran textiles.
Karate master, stuntman, cinema நடிகர், அடித்து விளையாடும் காமெடியன், 58 வயதில் மிரட்டிய ஹாட்ரிக் சிக்ஸர், முன்னுதாரணமாக மாறிய முத்துக்காளை, திரும்பி பார்க்கும் கோடம்பாக்கம். விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் அருகே உள்ளது சங்கம்பட்டி. இந்த பகுதியைச் சேர்ந்தவர் திரைப்பட நடிகர் முத்துக்காளை. இவருக்கு தற்போது 58 வயதாகிறது. தனது இளம் வயதில் குடும்பத்தில் நிலவிய வறுமையின் காரணத்தால் தொடர்ந்து படிக்க முடியாத சூழல் ஏற்பட்டுள்ளது. இதனால் படிப்பை பாதியில் விட்ட முத்துக்காளை சிறு வயது முதலே சண்டை பயிற்சிகளில் மிகுந்த ஆர்வம் செலுத்தியுள்ளார். இதன் காரணமாக 12 வயதிலேயே சண்டை கத்துக்கொண்டு அதில் சிறந்து விளங்குகிறார். அதன் பின்னர் 18 வயதில் கராத்தேவில் பிளாக் பெல்ட் வாங்கியிருக்கிறார். இவ்வாறு சிறு வயது முதலே சண்டை செய்வதில் ஆர்வத்துடன் இருந்து வந்த முத்துக்காளை அப்போதே சினிமாவில் வாய்ப்பு தேடியிருக்கிறார். நீண்ட நாள் போராட்டத்திற்கு பிறகு சினிமாவில் ஸ்டண்ட் நடிகராக வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. ஆனால் அவர் ஸ்டண்ட் காட்சிகளில் நடித்ததை விடவும் நகைச்சுவை வேடங்களில் நடிக்கும்போது வரவேற்பு அதிகம் கிடைத்திருக்கிறது. அதன் பிறகு ஏராளமான திரைப்படங்களில் வடிவேல் போன்ற முன்னணி நகைச்சுவை நடிகர்களோடு சேர்ந்து நடித்துள்ளார். இவ்வாறு நகைச்சுவை நடிகராக உலா வந்த முத்துக்காளையின் வீடியோக்கள் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பாக பல்வேறு விதங்களில் வெளிவந்தது. அவ்வாறு வெளிவரும் வீடியோக்களில் பெரும்பாலும் முத்துக்காளை குடிபோதையில் கிடப்பது போன்றே வெளிவரும். இப்படி இருந்த சூழலில் திடீரென முத்துக்காளை இறந்துவிட்டதாக கூட வதந்தி கிளம்பியது. இந்நிலையில் கடந்த சில தினங்களுக்கு முன்பாக நகைச்சுவை நடிகர் முத்துக்காளை வெளியிட்ட வீடியோ ஒன்று மிகவும் வைரலாகி வருகிறது. அதில் தன்னுடைய சொந்த ஊர் ராஜபாளையம் அருகே உள்ள சங்கம்பட்டி என தொடங்கும் முத்துக்காளை தன்னுடைய கனவு ஃபைட் மாஸ்டர் ஆவதுதான் எனவும், இதன் காரணமாகவே 12 வயதில் சண்டை கத்துக்க ஆரம்பித்தேன் எனவும், அதற்கு பிறகு 18 வயதில் கராத்தே கற்றுக்கொண்டு அதில் பிளாக் பெல்ட் வாங்கினேன் எனவும், 20 வயசில் கராத்தே கிளாஸ் எடுத்து கொண்டிருந்தேன் எனவும், சுமார் 50க்கும் மேற்பட்ட மாணவர்கள் தன்னிடம் கராத்தே கற்றுக்கொண்டார்கள் எனவும் கூறும் Muthukalai, stunt Siva, master Vincent Silva, Vadivelu போன்றோர்கள்தான் எனது வாழ்க்கையை மாற்றியதாகவும், தான் நடித்த முதல் படமான இரணியன், பொன்மனம் போன்ற படங்களின் மூலமாக நகைச்சுவை நடிகராக மாறியதாகவும், அதன் பின்னரே தனக்கு செல்வம் கிடைத்ததாகவும் கூறும் அவர், முதலில் வீரத்தை கற்றுக்கொண்டு இரண்டாவதாக செல்வத்தை சேர்த்து மூன்றாவதாக கல்வியை கற்கிறேன் என கூறியிருக்கிறார். இந்த செல்வத்தை சேர்க்க சுமார் 50 ஆண்டுகளுக்கு மேல் ஆகியதால் தான் தற்போது தொடர்ந்து படித்துக் கொண்டிருப்பதாகவும் கூறியிருக்கிறார்.
இப்படி தன்னுடைய அனுபவங்களை பகிர்ந்து கொள்ளும் முத்துக்காளை, கல்வி என்பது உங்கள் குடும்பத்தையே காப்பாற்றும். நான் இளமையில் இழந்த கல்வியை மீட்டெடுக்க வேண்டும் என நினைத்தேன். ஆனால் நான் படிக்கும்போது என்னை நிறைய பேர் கிண்டல் செய்தனர். இப்போது படித்து என்ன செய்ய போகிறான் என்றெல்லாம் கேலி செய்தனர். இருந்தாலும் அதையெல்லாம் கண்டுகொள்ளாமல் நான் படித்து பட்டம் பெற்றேன் எனவும் உருக்கமாக அந்த வீடியோவில் கூறியிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் நான் முன்பெல்லாம் நிறைய குடிப்பேன் என்றும் அதனால் மிகுந்த அவமானங்களை பெற்றுள்ளேன் என்றும் கூறும் முத்துக்காளை தற்போது குடியிலிருந்து மீண்டு வந்து சுமார் 7 வருடங்கள் ஆகிவிட்டன எனவும் கூறியிருக்கிறார். மேலும் இவ்வாறு குடியிலிருந்து மீண்டு வந்த பிறகு ஏதாவது சாதிக்க வேண்டும் என நினைத்த முத்துக்காளை கடந்த 2017ஆம் ஆண்டு தமிழ்நாடு திறந்தநிலை பல்கலைக்கழகத்தின் மூலமாக BA வரலாறு படித்து தேர்ச்சி பெற்றுள்ளார். அதன் பின்னர் 2019ஆம் ஆண்டு MA Tamil படித்து முதல் வகுப்பில் தேர்ச்சி பெற்றுள்ளார். தற்போது 58 வயதாகும் முத்துக்காளை இளங்கலை தமிழ் இலக்கியத்தில் முதல் வகுப்பில் தேர்ச்சி பெற்றுள்ளார். இந்த செய்தியை பகிர்ந்து கொள்ளும் விதமாகவே இந்த காணொளியை வெளியிட்டிருக்கிறார். இந்த காணொளி சமூக வலைத்தளங்களில் தற்போது மிகவும் வைரலாகி வருகிறது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.